இது வசந்தம் டிவியினுடைய பதினாறாவது ஆண்டு பிறந்த நாள் சிறப்பு கொண்டாட்டத்தோடு நாம் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் காலை நேரத்திலிருந்து நாங்கள் பத்திரிகை செய்திகளூடாக பல்வேறு தகவல்களை வழங்கி இருக்கிறோம். வீரகேசரி பத்திரிகையில் ஒரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. பதினாறு மணி நேர தொடர் நேரடி நிகழ்ச்சி என்பதாக இந்த செய்தினை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் தடவையாக இன்று வசந்தம் தொலைக்காட்சி இடைவிடாது பதினாறு மணி நேர தொடர் நேரடி நிகழ்ச்சியை வழங்க உள்ளது. வசந்தம் தொலைக்காட்சியின் பதினாறாவது அகவை முன்னிட்டு இந்த தொடர் நேரடி நிகழ்ச்சி இடம்பெறவிருப்பதாகவும் இந்த அரிய சாதனை நிகழ்வானது இன்று காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இடம்பெற இருப்பதாக இவ்வாறு இந்த பத்திரிகை செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு சாதனை முயற்சியாக நாங்கள் மேற்கொள்கிறோம். எங்களுடைய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அங்கமாக இதனை நீங்கள் காணலாம். இந்த நிலையில் தான் சோழன் உலக சாதனை குழுவினர் எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இலங்கை என்னுடைய பிரதிநிதி நாகவாணி ராஜா அவர்கள் உள்ளிட்ட குழுவினர் இப்போது கலையகத்துக்கு வருகை தந்து இது தொடர்பாக நேரடியாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள.